ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
செங்கனல் புகை பொதுத்திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. செங்கனல் புகையோ மாதிகள் குண்டமிட்டெழுச்சோ மாசிகள் தெண்டன துணைத்தாள் மேல் விழ அமராடி சிந்தனைப்படி மோகாதியில் இந்திரியத்தினில் ஓடா சில திண்தீரல் தவ வாழ்வீரரொடு இகலா நின்று அங்கம் வெட்டிய கூர் வாழ்விழி மங்கை எற்கரமாலாய் மனம் அந்தி வட்டிருள் மூடாவகை அவிரோத அந்த நிற்குண ஞானோதய சுந்தர சுடராராயணல் அன்பு வைத்தருளாமோர்களல் அருளாதோ. குங்கடுத்த குரா மாளிகை தன் கடுக்கை துழாய் தாதகி கும்பிடத்தகு பாகீரதி மதிமீது கொண்ட சித்திரகலா சூடிகை இண்டிருக்கணிகா கோதரம் குண்டலத்தற்பினாகாயுதருடனேய சங்கு சக்கரகதா பாணியும் எங்களுக்கொரு வாழ்வே சுரர் தங்களைச் சிறை மீளாயென அசுரேசன் தஞ்சம் அற்றிடவேதாகரன் அஞ்ச வெற்புக வீராகர சண்ட விக்கிரம வேலேவிய பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வடி வேல்வேல் முருகா வேல் முருகா. அங்கம் வெட்டிய கூர் வாழ்விழி மங்கையர்க்கரமாலாய் மனம் அந்தி பட்டிருள் மூடாவகை அவிரோத அந்த நிற்குண ஞானோதய சுந்தர சுடராராயணர் அன்பு வைத்தருளாம் ஓர்களல் அருளாதோ சண்ட விக்கிரம வேலேவிய பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வடி வேல்வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. செங்கனல் புகை என்று துவங்கும் பொது திருப்புகழ். செங்கனல் புகை யோமாதிகள் குண்டமிட்டெழு சோமாசிகள் தெண்டன துணை தாழ்மேல் விழ அமராடி. செவ்விய தீயின் புகை எழும் ஓமாதிகளில் ஹோமகுண்டங்கள் அமைத்து மேலான சோமரசம் அளிக்கும் வேள்வியாகங்களைச் செய்த சோமயாஜிகளும் தண்டம் என்று தங்கள் இரண்டு திருவடிகளிலே விழும்படி போர் செய்ய வல்லதும், சிந்தனைப்படி மோகாதியில் இந்திரியத்தினில் ஓடா சில திண்திரள் தவ வாழ்வீரரொடு இகலா நின்று. சிந்தனையிலே அழுந்திய மோகம் ஆதிய மோகம், மதம், ஆச்சரியம், இடும்பு, அசூயை, காமம், குரோதம், லோபம் எனப்படும் எண்வகைப்பட்ட துர்க்குணங்களும் இந்திரிய சபலங்களும் ஐம்பொறிகளால் வரும் சேஷ்டைகளும் ஓடா தாக்கி தம்மை ஆட்டாத சில பலத்த வன்மையை உடைய தவ ஒளி கொண்ட வீரருடன் மாறுபட்டு நின்று அவர்களுடைய அங்கம் வெட்டிய கூர்வாள் விழி மங்கையர்க்கு அறமாலாய் மனம் அந்திப்பட்டு இருள் மூடாவகை அவிரோத. அங்கம் உடலை வெட்டும்படியான கூர்மை கொண்டதுமான விழிகளை உடைய மங்கையர் மீது மிகவும் காமமயக்கம் கொண்டவனாக அந்த காமத்திலே மனம் அந்திப்பட்டு பொருந்தி அஞ்ஞான இருள் வந்து மூடாத வகையிலே அவிரோதம் பகைமையின்மை எனப்படும் அந்த நிர்குண ஞானோதய சுந்தரச்சுடர் ஆராய நல் அன்பு வைத்தருளாம் ஓர் கடல் அருளாதோ. அந்த குணம் கடந்த ஞான உதய அழகொளியை நான் ஆராய நல்ல அன்பை என் மீது வைத்து திருவருளுக்கு இடமான ஒப்பற்ற உனது திருவடி எனக்கு அருள்பாலிக்காதோ. கொங்கெடுத்த குறாமாளிகை தன் கடுக்கை துழாய் தாதகி கும்பிடத்தகு பாகீரதி மதிமீது கொண்ட சித்திரகலா. வாசனை கொண்ட குறாமலர் மாலை, குளிர்ந்த கொன்றை, துளசி, ஆத்தி, வணங்கத்தக்க கங்கை, சந்திரனிடத்தே கொண்டுள்ள அழகிய கலை, சூடிகை இண்டு எருக்கு அணி காகோதர குண்டல அத்தர் பினாகாயுதருடன் ஏய. சூடிகை மணிமுடியில் இண்டு ஈகை கொடிப்பூ எருக்கலர் இவைகளை அணிந்துள்ளவர், காகோதரம் பாம்பை குண்டலமாக அணிந்துள்ள தலைவர், பினாகம் என்னும் வில்லை ஆயுதத்தை ஏந்தினவராகிய சிவபெருமானும் உடன் ஏய உன் மீது பிரியமுள்ள அல்லது உடன் பொருந்திய சங்கு சக்கர கதாபாணியும் எங்களுக்கு ஒரு வாழ்வே சுரதங்களை சிறை மீளா என. சங்கு சக்கரம் கதை இவைகளை கையிலே ஏந்தியவருமான திருமாலும் எங்களுடைய ஒப்பற்ற செல்வமே தேவர்களை செறியினின்று மீட்டருளுக என்று வேண்ட அசுரேசன் தஞ்சம் அற்றிட வேதாகர நஞ்ச வெற்புக வீராகர சண்ட விக்கிரம வேலேவிய பெருமாளே. அசுரர் தலைவனான சூரன் தஞ்சம் அற்றிட பற்றுக்கோடின்றி வேதனைப்பட அல்லது பெருமையற்று நிற்க, வேதாகரன் வேதத்துக்கு இருப்பிடமானவனான பிரம்மன் பயந்து நிற்க, கிரௌஞ்சகிரி பிளப்புண்டு சிதறிவிழ வீரத்துக்கு இருப்பிடமாக வேகமும் பராக்கிரமும் கொண்ட வேலை செலுத்தின பெருமாளே, அவிரோதம் எனப்படும் அந்த குணம் கடந்த ஞானோதய அழகொளியை நான் ஆராய நல்ல அன்பை என் மீது வைத்து திருவருளுக்கு இடமான ஒப்பற்ற உனது திருவடி எனக்கு அருள்பாலிக்காதோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.